ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஏசியன் கப்புக்கான போட்டி அட்டவணைகளை வந்து ஐசிசி வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதில் யார் யாரெல்லாம் எப்பப்போ மோத போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். குரூப் ஏ, குரூப் பி இந்த ரெண்டு பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. இதுல வந்து குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் இந்தியா, பாகிஸ்தான், அதுக்கப்புறம் குவாலிஃபை ஆகிற ஒரு டீம் வந்து மோத போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குரூப் பியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த அணிகள் இடம்பெற்றிருக்கு. இப்போ வந்து இந்த போட்டிகள் எப்ப ஆரம்பிக்க போகுதுனாக்கா 15 செப்டம்பர்ல இருந்து ஆரம்பிக்குது. 15 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் பி அணிகளான பங்களாதேஷும் ஸ்ரீலங்காவும் மோதும். 16 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் ஏ அணிகளான பாகிஸ்தானும் குவாலிஃபை ஆகி வர டீமும் மோத போறாங்க. 17 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் பில இடம்பெற்றிருக்க ஆப்கானிஸ்தானும் ஸ்ரீலங்காவும் மோத போறாங்க. 18 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் ஏல இடம்பெற்றிருக்க இந்தியன் அணியும் குவாலிஃபை ஆகி வர டீமும் மோத போறாங்க. 19 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் பாகிஸ்தானும் குரூப் ஏ அணிகள் வந்து மோத போறாங்க. 20 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் பில இடம்பெற்றிருக்க பங்களாதேஷும் ஆப்கானிஸ்தான் அணியும் மோத போறாங்க. இந்த போட்டிகள்லாம் முடிஞ்சிட்ட பிறகு குரூப் ஏல டாப் 2ல இருக்கிறவங்களும் குரூப் பில வந்து டாப் 2ல இருக்கிறவங்களும் வந்து சூப்பர் 4 வந்து விளையாட போறாங்க. அதுல வந்து 21 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் ஏவோட வின்னர் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறவங்களும் குரூப் பியோட ரன்னர் அப் செகண்ட் இடத்துல இருக்கிறவங்களும் வந்து விளையாட போறாங்க. 22 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் பில வின்னரா இருக்கிறவங்களும் குரூப் ஏவோட ரன்னர் அப்பும் மோத போறாங்க. அப்புறமா வந்து 23 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் ஏவோட வின்னரும் குரூப் ஏவோடைய ரன்னர் அப்பும் மோத போறாங்க. அதுக்கப்புறமா 24 செப்டம்பர்ல குரூப் பி வின்னரும் குரூப் பியோட ரன்னர் அப்பும் மோத போறாங்க. 25 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் ஏ வின்னரும் குரூப் பி வின்னரும் மோத போறாங்க. 26 செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் குரூப் ஏ ரன்னர் அப்பும் குரூப் பியோட ரன்னர் அப்பும் மோத போறாங்க. இந்த போட்டிகள்லாம் முடிஞ்சிட்ட பிறகு எந்த டாப் 2ல இருக்கிற ரெண்டு அணிகள் வந்து ஃபைனலுக்கு மோத போறாங்க. அது வந்து 28 செப்டம்பர்ல துபாயில நடக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் 2016ல வந்து தோனி தலைமையிலான இந்தியன் அணி எப்படி வந்து ஏசியன் கப்பை வின் பண்ணி சாதனை படைத்தாங்களோ அதே போன்று இந்த முறையும் விராட் கோலி தலைமையில வந்து இந்த ஒரு சாதனையை இந்திய அணி செய்யுமான்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.